அண்ட சராசரமும் ஆளும் பரமேஸ்வரன் அருளால் உங்களுக்கு இன்று நல்ல நாளாக அமையட்டும். 27-1-2025 மண்டே, குரோதி தை மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை ஜனவரி. இன்று சிவராத்திரி, தேய்பிறை பிரதோஷம். நட்சத்திரம் இன்று காலை 8:55 வரை மூலம், பின்பு பூராடம். திதி இன்று இரவு 8:29 வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. யோகம் அமிர்த சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை 9:30 டு 10:30, மாலை 4:30 டு 5:30. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 டு 2:30, மாலை 7:30 டு 8:30. ராகு காலம் 7:30 டு 9, யமகண்டம் 10:30 டு 12, குளிகை 1:30 டு 3, சூலம் கிழக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் லாபம், மிதுனம் அமைதி, கடகம் ஆர்வம், சிம்மம் இன்பம், கன்னி நட்பு. எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மோர் தென் 1 மினிட் வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நன்றி. துலாம் நலம், விருச்சிகம் பகை, தனுசு ஆக்கம், மகரம் பரிவு, கும்பம் உயர்வு, மீனம் பரிசு. மொழிகள் ராமகிருஷ்ணர். பொதுவானவை. அக்கறை உள்ளவனுக்கு அனைத்தும் எளிதாக கிடைக்கும். நம்பிக்கை ஆழமானால் கடலையும் தாண்டலாம். அறிவுரை ஆலோசனை. தன்னை குருவாக கருதி கொண்ட ஒவ்வொருவரும் மக்களுக்கு அறிவுரை வழங்குவது நல்லதல்ல. சிந்தனை எண்ணம். என் பணம் என் படிப்பு என்று சிறிதும் எண்ணாதே. நான் மக்களின் சேவகன், நான் பக்தன் என்று எண்ணிக்கொள். மனம். கண்களே உள்ளத்தின் வாசல். அதன் மூலம் உள்ளத்தில் இருப்பதை உணர்ந்து கொள்ள முடியும். தன்னம்பிக்கை வார்த்தை. வாழ்க்கை சிகரத்தை அடைய நம்பிக்கை படிகள் மட்டும் போதாது, உழைப்பு எனும் வலிமையும் வேண்டும். உன் ஓட்டு ஒரு யோக்கியனுக்கு விழுந்தால் உனக்கு எதிர்காலம், ஒரு அயோக்கியனுக்கு விழுந்தால் அவனுக்கு எதிர்காலம். வேடிக்கை பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நினைப்பது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏனென்றால் அவர்களால் நமக்கு எந்த பயனும் இல்லை.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
போற்றி. ஓம் தைரிய லக்ஷ்மியே போற்றி. ஓம் துளசி லக்ஷ்மியே போற்றி. ஓம் துக்க நிவாரிணியே போற்றி. ஓம் நாகலக்ஷ்மியே போற்றி. ஓம் நித்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் பாலலக்ஷ்மியே போற்றி. ஓம் பங்கஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் பிரம்மா சோதரியே போற்றி. ஓம் பிரசன்ன லக்ஷ்மியே போற்றி. ஓம் பிரகாச போற்றி. ஓம் பில்வலக்ஷ்மியே போற்றி. ஓம் பூலக்ஷ்மியே போற்றி. ஓம் புவனலக்ஷ்மியே போற்றி. ஓம் பூஜ்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் பூர்ணலக்ஷ்மியே போற்றி. ஓம் போகலக்ஷ்மியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே.